ஒல்லியா இருக்கவங்க, குண்டா இருக்கவங்க, டாலா இருக்கவங்க, ஷார்ட்டா இருக்கவங்க, இவங்க எல்லாத்துக்கும் ஒரே ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது சரிதானா? ஹியூமன்ஸ்ல பாத்தீங்கன்னா we are ninety nine point nine percent genetically identical. நம்ம எல்லாருக்குமே டிஎன்ஏ எடுத்து டெஸ்ட் பண்ணோம்னா ninety nine point nine percent similarity இருக்கும். ஆனால் அந்த பாயிண்ட் ஒன் பர்சன்ட் தான் மேக்ஸ் அ ஹியூஜ் டிஃப்ரென்ஸ். நம்மளோட யூனிக்னஸை காட்டுறது அந்த பாயிண்ட் ஒன் பர்சன்ட் தான். We are so different externally. வெளியில பார்க்கறதுக்கு நம்ம எல்லாருமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கோம். ஆனால் உள்ளுக்குள்ள எல்லாருமே ஒன்று நினச்சிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இல்லை, உள்ளுக்குள்ளேயும் we are so different. ஆனால் கன்வென்ஷனல் சயின்ஸில் காமனான ட்ரீட்மெண்ட் தானே எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். இது சரிதானா? உங்களோட டிஎன்ஏவை டெஸ்ட் பண்ணி ஜீன் பேஸ்டு precisionmedicine கொடுக்குறப்ப தான் ஒரு ட்ரீட்மெண்ட் ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட ஃபியூச்சர் ஹெல்த் ரிஸ்க்கை ப்ரெடிக்ட் பண்ணி உங்களுக்கு டிசீஸ் வராமையே பார்த்துக்க முடியும். அதனால தான் நம்மளோட டாக்டர் கோல்ட் ஹெல்த் கேரில் இப்போ very advanced D N A testing first time in India introduce பண்ணியிருக்கோம். இந்த name of D N A Flux. Know your genes and shape your future.